நம்ம பழனதெல்லாம் மறந்துட்டியா இத பாரு நீ எங்களோட தங்கிறேன்னு சொல்ற வரைக்கும் நாங்க யாரும் சாப்பிட போறதில்லா நான் இங்க தங்கட இந்த குழந்தை கூட நினைக்குது உன் வீட்டுக்காரரை பத்தியா சரியான சாப்பாட்டுதான் நான் இங்க தங்கிறது இவருக்கு பிடிக்கல போல இருக்கேன் ஓட்ட சட்டமா இருக்கா நீ வேற அப்பப்ப உடம்பு சரியில்லன் படுக்கலை திரும்பி திரும்பி படுத்துக்கிற சும்மா கிடக்கிற சங்கு ஊதி அப்புறம் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி ஏதோ கசமுசா ஆகி என் கற்பு பறிபோய் நீ கண்ணீர் வடிக்கணுமா சொல்லு சொல்ல கசமுசவா அப்படினா என்ன இதவிட வகема இப்படி சொல்றது ஆட பாரு செக்ஸியா இருக்கா பார்வியே சரியில்ல கோவாவுல انا மடக்குறான் ட்ரை பண்ணா நடக்கல இங்கேயே செட்டப் ஆகி நம்மள பிடிச்சறான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கான் ஆமா நான் இல்லே சொல்லலையே ஆள பாறே கறுப்பா இருந்தாலோ கலையா நல்ல நாட்ட கட்ட மாதிரி வாட்ட சடமா இருக்கறே[ [[[[[[[[[[[ பார்வதா சக்ஷியா இருக்குனா பேச்சு சக்ஷியா இருக்கு. இவ எங்க தங்கைனா நீ மோசம் போயிருவ மோசம் போனாலும் பரவல. இந்த வீட்டுல எனக்கு இருக்குற உரிமை அவளுக்கும் இருக்கு. ஏன்னா நானும் அவளோ பாதி பாதி. புரியுதா 50 50. நீங்க அவளுக்கு என்ன கொடுத்தாலும் அதையே எனக்கும் கொடுக்கணும். அப்போ அவ எனக்கு என்ன கொடுத்தாலும் அதை நீ எனக்கு கொடுப்பியா? கண்டிப்பா கொடுப்பேன். வார்த்தை தவற மாட்டே. நெவர் தவற மாட்டேன். ஆ சித்தா, ஒரு முருங்கைக்காய் எடுத்து வை உம் உம் சீதா ஒரு கை சோரடு சிக்க கட்டுபிடுச்சு ஒரு முத்தம் கொடுக்க வசதி எப்படி இத குடுக்க மடியுமா!

என்ன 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 சொல்லு என்ன முட்டை கண்ணை போட்டு அப்படி ஒரு ட்யூட்டி பாக்காத நான் மனசுல கூட எந்த நீயும் நினைச்சு தான்

அவளுக்கு ரெண்டு வருஷமா பழக்க இருக்கு நீ தான் புதுசு பார் தென்மொழி பார் ஏ இதயத்தை ரோட்டுக்கு குறுக்க நிறுத்தி வச்சிருக்கேன் இதை விட பெருசா ஒருத்தன் தன் காதலை வெளிப்படுத்த முடியாது அது மட்டும் இல்ல காதலிக்கும் வரை உண்ணாவிரதம் நீ என்ன காதலிக்கிறன்னு காதலிக்கிறேன் ஒரு வாய் சோறு கூட சாப்பிட போறதில்ல ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க இல்ல இது என் தாய்மதானை கொஞ்சம் கருத காட்டு அலேக் இதோ பார் படிக்க தெரியுமா ஐ லவ் யூ ஐ லவ் யூ யூ மறுபடியும் அலேக் இதோ பார் இதுவும் அதேதான் படிக்கட்டுமா என் காதல் வெங்காய மாதிரி உரிக்க உரிக்க வந்துக்கிட்டே இருக்கும் இப்ப உரிக்கிற என்னடா அது பைத்தியகார்த்தமா இருக்குன்னு பாக்குறியா எஸ் நான் பைத்தியம் காதல் பைத்தியம் தென்மொழி பைத்தியம் ஓ பைத்தியம் தென்மொழி காதலை கண்ணால சொன்னா ஆயிரத்துல ஒண்ணாயிடுவேன் கடிதத்துல சொன்னா நூத்துல ஒண்ணாயிடுவேன் வாயால சொன்னா பத்துல ஒண்ணாயிடுவேன்

முளிய பாரு திருவள்ளல காணாம போனமாதே சீதா படுத்துருக்குது நீ தான் நினைச்சு ஆ இந்த ஐஸ் எல்லாம் வேணாம் நானும் தான் பாக்குறேன் நான் தான் நினைச்சு பாத்ரூம்ல கசமசா நான் தான் நினைச்சு பெட்ரூம்ல கசமசா ஆமா நான் தெரியாம தான் கேக்குறேன் உங்களுக்கும் அந்த பொண்ணு மேல ஏதாவது கண்ணா சீ சீ சீதா ஹோம் पर्सனாலிட்டி என்ன அவ ஜெனக்கு ஜெனக்கு பயம் பதே இதெல்லாம் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துது தட்ஸ் அது சீதா ஒரு தடவை நடந்தா அது ஆக்சிடென்ட் அடிக்கடி நடந்தா அது ஆக்சிடென்ட் இல்ல இன்சிடென்ட் டை 50 ஒண்ணே சீதா பெட்ரூம்ல வந்து படுக்க சொன்னது படுதா படுத்து பொண்டாட்டியா இல்ல பக்கத்து வீட்டுக்காரியா தெரிஞ்சிக்காம கை போடுறதா நான் என்ன பண்றது கை போடும்போது சீதா அடிப்புமா இருந்தது நீ வேற மூஞ்சிய மூடி படுத்துக்கிட்ட ஆ உங்கள பத்தி எனக்கு தெரியாதா என்ன உங்க ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு சீதா உள்ள வரதுக்கு முன்னாடி ரூம் அலங்காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்குறதுக்கு உங்க மாமியார் உள்ள வந்தாங்களா

உங்கள்கிட்ட கொஞ்சிட்டு போலானு வந்தேன் என் வீடு உனக்கு எப்படி நான் ஒரு போலீஸ்காரன் அடிச்சா அடி வெளிய தெரியாது ஆனா கண்ணு ரெண்டு வெளிய வந்துடும் மரியாதையா சொல்லி எதுக்காக அவனை கொலை செஞ்ச அந்த கொலையை செய்ய சொன்னது யாரு அந்த கொலையை செய்யறதுக்காக எவ்வளவு பணம் வாங்கினா இந்த பர்ஸ் இங்க எப்படி வந்துச்சு அன்னைக்கு இந்த பர்ஸ்ல நிறைய பணம் இருந்துச்சு அதுக்காக இத திருடிக்கிட்டு ஓடி வந்துட்டேன் மத்தபடி இந்த கொலை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது சார் என்ன விட்டுடுங்க சார் ஒன்னு விடுறதா இந்த கேஸ் முடியற வரைக்கும் நீ உள்ளதா இருக்கணும் வா போற மீட் பண்றோம் வேற ஜூலி கிட்டே அந்த எனக்கு தெரியாது பர்சு பத்தி உனக்கு தெரியலன்னா உயிர் பத்தி எனக்கு தெரியாது என் ரூட்ட வேற சொல்லு மரியாதையா பார்த்து கொடுத்துட்ட இல்ல நீரிச கலந்த யாருமே எடுக்க தெரியாது என்னம்மா ஏன் அழுகிற என்னாச்சு என்ன யாரும் ஒரு முரடை வந்து பயமுறுத்தி ஏதோ பறவை பார்த்து கேட்டா நீங்க யாரும் ஜூலிங்கிற பொண்ணுக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தீங்களாமே அதை கொடுக்கலன்னா நம்ம குடும்பத்தையே அழைத்துருவேன்னு சொன்னா

இவனை பத்தி தகவல் கொடுக்கிறவங்களுக்கு பரிசு கொடுக்கிறோம்னு விளம்பரப்படுத்தின அதுலதான் ஒரு சிக்கல் என்ன சிக்கல் நீ பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தனு வச்சுக்க இவன் அலர்ட் ஆயிட்டா வெளிநாட்டுக்கு ஓடிட்டா நீ பட்ட கஷ்டமெல்லாம் வேஸ்ட் ஆயிடுப்பா நான் என்ன நினைக்கிறேன் இந்த சிட்டிக்குள்ள தான் இருக்கணும் நீ ரகசியமா அவன் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிற அவனுக்கு தெரியாம அவனை நீ அரெஸ்ட் பண்ற எஸ் சார் யூ ஆர் ரைட் ஐ எம் ஆல்வேஸ் ரைட் விஜி இந்த போட்டோ உனக்கு எப்படி கிடைச்சது

சந்தோஷத்துல மட்டும்தான் பாதிப்பாங்க துக்கத்துல இல்லையா நம்ம உண்மை என் கிட்ட உண்மையை மறைக்காது பிளீஸ் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுமா கண்டிப்பா உன் நல்ல மனசுக்கு இப்படி ஒரு வியாதியா நீ மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் நினைச்சதில்லையே அன்பான புருஷ அழகான குழந்த சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை இதெல்லாம்

எனக்கு அந்த கவலை இருந்துச்சு நீ வந்ததுக்கு அப்புறம் அந்த கவலையும் போயிடுச்சு என்ன சொல்ற நான் இந்த வீட்டுல தங்க வச்சதே வெறும் நட்புக்காக மட்டும் இல்ல வந்தா அவரும் குழந்தையும் உன்கிட்ட நல்லா பழகணும் உன்னோட துணை அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கணும் எனக்கு பிறகு இந்த வீட்டுல நீ

இன்னைக்கு நான் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் நீ போட்ட நீ எதுவும் பேசாத எனக்கு பிறகு என் கடவுளையும் குழந்தையும் நீ ஏன் இருந்து அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வராம கண்ணுக்குள்ள காப்பாத்து இது என் மேல சத்தியமா ஏன் இப்படி பைத்திய மாதிரி பேசுற இதை பாரு

நீங்க என்ன சித்தா ஏன் கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு அது உடம்பலங்கா பின்ன என்ன கட்டம்ல கொடுமை படுத்துனா கண்ணீர் வடிக்காம என்ன பண்ணுவாங்க கொடுமையா ஏ 50 எங்களுக்குள்ள சிந்து முடிச்சு விடுறியா அவளுக்கு நான் என்ன கோरा வச்சிருக்கேன் புடவ வாங்கி தரலையா நக வாங்கி தரலையா பூ வாங்கி தரலையா இல்ல பீஜ் கூட்டிட்டு போல சினிமா கூட்டிட்டு போலையா அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போனீங்களா அம்மா அவ பிறந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போனீங்களா கேக்குற

டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன் இதை கொண்டு போய் உள்ள வை சார் யாருப்பா சார் நான் வெஸ்டர்ன் டிராவல்ஸ் வந்து வரேன் நீ டிக்கெட் சொல்லியிருந்தாங்க நீ யாருக்குக்கா ஆமா சார் நாளைக்கு ரெடியா நான் அமௌண்ட் சொல்லியிருந்தேன் ஆனா இன்னைக்கே ரெடி ஆயிட்டாங்க நாங்க யாரும் நீ யாருக்கு டிக்கெட் கேட்கலையே கேட்கறது யார் சார் எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு சீதாங்கிறது உங்க ஒய்ஃப் தானே ஆமா அவங்க ரெண்டு பேரும் தான் வந்தாங்க பணம்லாம் கட்டிட்டு இந்த பாஸ்போர்ட் கூட கொடுத்துட்டு போனாங்க என்னங்க நாளைக்கு நாம என்ற கவலை உங்களுக்கு இன்னைக்கே வந்துருச்ச நான் பிறந்த வீட்டுக்கு போறேன் அவங்க எப்ப திருப்பி அனுப்புவாங்களோ எனக்கே தெரியாது ஆனா போறதுக்கு முன்னால எனக்கு ஒரு சின்ன ஆசை இந்த படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நம்ம கல்யாணப்படுவேன் நான் போறதுக்கு முன்னால உங்கள் ஆதரவது வாங்கிட்டு போடுறேன்